இன்னைக்கான காணொலியில முக்கியமான சில செய்திகளை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு பக்கம் என்னடான்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேல் ஹமாஸோட ஒரு முக்கியமான தலைவரை கொன்னுட்டாங்க. இன்னொரு பக்கம் என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்கு தேவையான ஜெட் என்ஜின்ஸ் அப்படின்றது தொண்ணூறு சதவீதம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இன்னைக்கான காணொலியில இந்த கலெக்ஷன் ஆஃப் செய்திகளை தான் பார்க்க போறோம். நானும் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல் விஷயம், நம்ம மிடில் ஈஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த இஸ்ரேல் மற்றும் காசா போர் வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும். இப்போ இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் நடுவில் நடந்துகிட்டு இருக்கிற போர்ல முக்கியமான ஒரு ஆள் யாரு இப்போ வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹமாஸோட பொலிட்டிக்கல் லீடர் தான். இந்த பொலிட்டிக்கல் லீடர் தான் ஹமாஸ் என்ன பண்ணணும், ஹமாஸும் இஸ்ரேலும் ஒரு நெகோசியேஷனுக்குள்ள போனாங்க அப்படின்னா ஹமாஸ் சைட்ல இருந்து இதுதான் தான் எங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லி போடக்கூடிய நபர். இந்த நபரோட பையனை கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இஸ்ரேல் வந்து கொல்றாங்க. அது வந்து இந்த நபருக்கு வந்து நேரடியாவே சொல்லப்படுது. அதாவது இந்த குறிப்பிட்ட தலைவர் கத்தார்ல இருக்கிறப்ப அவர்கிட்ட நேரடியாவே வந்து அவரோட பையனை இஸ்ரேல் வந்து கொன்னுட்டாங்க அப்படின்ற செய்தியை கொடுக்குறாங்க. அது கூட வீடியோலலாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு, அந்த வீடியோ கூட இருக்கு. இப்போ கொஞ்சம் அது வைரலா போய்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொலிட்டிக்கல் லீடரையுமே இஸ்ரேல் வந்து ஒரு அசாசினேஷன் அட்டம்ப்ட் மூலமா டார்கெட் பண்ணி கொல்றாங்க. இந்த அட்டாக் முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்க மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற சில கண்ட்ரிஸோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரானை பொறுத்த வரைக்கும் இதற்கான சரியான பதிலடியை நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துருக்கியை பொறுத்த வரைக்கும் இது இஸ்ரேல் பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் ரஷ்யால இருக்கக்கூடிய ஃபாரின் மினிஸ்டரையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஒரு காரியம் அப்படின்றது பெரிய தப்பு இஸ்ரேல் பண்ணது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மாறி மாறி வார்த்தை வழியா தான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. செயல்ல யாராவது பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா, எப்பயுமே வந்து இஸ்லாமோட வழக்கம்படி இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள ஃபர்ஸ்ட் வந்து பரியல் பண்ணிட்டு அந்த சடங்குகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் எந்த ஒரு ரிட்டாலியேஷனும் எடுப்பாங்க. இது வந்து காமனா அந்த மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ற ஒரு விஷயம். இப்போ ஹெஸ்புல்லாவோட ஒரு தலைவரை கொன்னுட்டாங்க அப்படின்னா கூட ஹெஸ்புல்லா இம்மீடியட்டா ரிட்டாலியேட் பண்ணாது. அந்த தலைவரோட உடலை வந்து அஞ்சலி செலுத்தி அந்த செரிமோனி எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா தான் ரிட்டாலியேட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இவரோட செரிமோனி அப்படின்றது எப்போ நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேர்ஸ்டே ஈரான்ல நடக்க போகுது. அதற்கப்புறம் வெள்ளிக்கிழமை தோஹாவுக்கு கொண்டு போய் கத்தார்ல வச்சு இவரை புதைக்க போறாங்க அப்படின்ற செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ எந்த ஒரு ரிட்டாலியேஷனா இருந்தாலும் வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் தான் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு தெளிவா தெரியுது. அண்ட் அது மட்டும் இல்லாம ஹெஸ்புல்லாவோட அமைப்புல இருக்கிற சில முக்கியமான அபிஷியல்ஸை இஸ்ரேல் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்துல லெபனான்ல பெட்குட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல ஒரு ஏர் ஸ்ட்ரைக் ஒன்று நடந்திருக்கு. இந்த ஏர் ஸ்ட்ரைக்ல அபிஷியல் ஒருத்தர் ஹெஸ்புல்லாவோட ரொம்ப முக்கியமான ஆள் இறந்து போயிட்டாரு அப்படின்ற செய்தியும் வெளிவந்துகிட்டு இருக்கு. ஆனா இதை அபிஷியலா ஹெஸ்புல்லா வந்து எந்த ஒரு இடத்துலையும் சொல்லலை. ஆனால் இந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் அங்கே இருக்கிற மக்கள் சில பேர் இறந்துருக்காங்க அப்படின்றதாகவும், அங்கே இருக்கிற ரெண்டு குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க அப்படின்றதாகவும் நமக்கு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் கிடச்சிருக்கு. அது உண்மையா அப்படின்றது நமக்கு தெரியாதானா இந்த ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அங்கே இருக்கிற கொலாட்ரல் டேமேஜ் என்ன அப்படின்றது. இப்போ ஹிஸ்புல்லா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹமாஸோட தலைவரை தாக்குனதை தாண்டி எங்க மேலே ஒரு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறதுனால நாங்கள் தீவிரமாக திருப்பி தாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இஸ்ரேல் இந்த போரை எப்படி நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெஸ்புல்லால இருக்கக்கூடிய சில முக்கியமான தலைவர்கள், ஈரான்ல இருக்கிற முக்கியமான கமாண்டர்ஸ் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெஸ்புல்லாவுக்கும் இல்லை இஸ்ரேலுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அமைப்புகளுக்கு ட்ரைனிங் வெப்பன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த ஈரானியன் கமாண்டர்ஸை வந்து டார்கெட் பண்ணி கொல்றாங்க. இந்த மாதிரி சில முக்கியமான தலைவர்கள் பின்னாடி இஸ்ரேலோட அட்டாக் அப்படின்றது திரும்பி இருக்கு. மிடில் ஈஸ்ட்ல வந்து எக்யூப்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், சர்வைலன்ஸை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அப்பர் ஹேண்ட் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு டெக்னாலஜி அவங்க கிட்ட இருக்கு. ஸோ இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒவ்வொரு தலைவராக அவங்க கொண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால வெளிப்படையாக பார்க்க முடியுது. ஸோ பேசிக் ஸ்ட்ரக்சர் ஹயார்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நபர், அந்த ஒரு நபருக்கு கீழே நாலு நபர், அந்த நாலு பேருக்கு கீழே நாற்பது பேர், நாற்பது பேருக்கு கீழே நானூறு பேர் அப்படின்னு சொல்லி இப்படி ஹயார்கி வழியாக தான் எந்த ஒரு மிலிட்டன் குரூப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கட்டும், அது இயங்கும். ஸோ இப்படி இருக்கிறப்ப அந்த ஹயார்கியில இருக்கிற டாப்பை வந்து நம்ம தூக்கிட்டோம் அப்படின்னா கீழே இருக்கிறவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அஃப்கோர்ஸ் எதுவுமே பண்ண முடியாதுன்னு அவங்க அப்படியே கலைஞ்சு போயிட மாட்டாங்க. திருப்பி பழையபடி அவங்களோட ஸ்ட்ரென்த்தையும் அவங்களோட அந்த ஆர்கனைசேஷனையும் கொண்டு வர்றதுக்கு இன்னொரு பத்து இருபது வருஷம் ஆகும். இதை தான் இஸ்ரேல் எய்ம் பண்றாங்க. சமீப காலங்களாக நடந்துகிட்டு இருக்கிறது வெளிப்படையாக அதுதான் காட்டுது. இப்போ அடுத்து இந்தியா மேட்டருக்கு வருவோம். இப்போ இந்தியால இருந்து ஒரு நேவி ஃப்ரிகேட் ஐஎன்எஸ் தபார் அப்படின்றது ரஷ்யாவுக்கு போயிருக்கு, ரஷ்யன் நேவி டேவை செலிப்ரேட் பண்ற விதமா. இப்போ போன இந்த ஃப்ரிகேட்ல ஒரு இமேஜ் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த இமேஜ்ல ஷாஹித் ட்ரோனை போட்டு தள்ளின அந்த ஸ்டிக்கர்ஸ் இருக்கு. வழக்கமா ஒரு ஏர்கிராஃப்டா இருக்கட்டும் இல்லை ஒரு கப்பலா இருக்கட்டும், அவங்க எதிரிகளோட ஏர்கிராஃப்டையோ இல்லை ஏதாவது ஒரு பொருளையோ கொன்னுட்டாங்க அப்படின்னா, ஐ மீன் டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த பொருளோட இமேஜை வந்து ஒரு ஸ்டிக்கர் வடிவில் எடுத்துட்டு வந்து ஒட்டுவாங்க. இது வந்து இரண்டாம் உலக போர்ல ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு. ஒவ்வொரு ஏர்கிராஃப்டோட பைலட்டும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் தாக்கி அழிச்ச எதிரிகளோட பாம்பர்ஸையோ இல்லை எதிரிகளோட ஃபைட்டர் ஜெட்ஸையோ பெயிண்ட் பண்ணுவாங்க அந்த அவங்களோட ஏர் ஃப்ரேம்ல. இது எதை காட்டுது அப்படின்னா, பாருங்க எத்தனை ஏர்கிராஃப்டை நான் சுட்டு வீழ்த்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட அந்த பேட்ச் மாதிரி இல்லை மெடல் மாதிரின்னு வச்சுக்கலாம் நீங்க. ஸோ இந்த ஒரு பழக்கம் இரண்டாம் உலக போர்ல இருந்து இப்போ வரைக்கும் உலகத்துல இருக்கிற எல்லா ராணுவமும் ஃபாலோ பண்ற ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து இப்போ இந்த இமேஜின் மூலமா நமக்கு தெரிஞ்சிருக்கு. இதுல ரெண்டு ஸ்டிக்கர் இருக்கு, நீங்க பார்க்க முடியும். அந்த ஸ்டிக்கரோட வடிவமைப்பு அப்படின்றது ஷாஹித் ஒன் த்ரீ சிக்ஸோட ஒத்து போகுது. இப்போ இந்தியன் நேவி மிடில் ஈஸ்ட்லையும் சரி, Indian Ocean Middle Eastern region ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகள்லையும் சரி தீவிரமா கண்காணிப்புல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அப்படிப்பட்ட கண்காணிப்புல பல இந்திய கப்பல்களும் தாக்கப்பட்டிருக்கு. மித்த கப்பல்கள் தாக்கப்பட்டதுக்கு போய் நம்ம ரெஸ்பாண்டும் பண்ணோம். ஸோ மேபி இந்த ஆப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்திய கடற்படையும் ஈரான்ல இருந்து வந்த ட்ரோன்ஸை சுட்டு தள்ளி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. So Shahed one three six அப்படின்றது ஈரான் தயாரிக்கக்கூடிய ஒரு ட்ரோன் தான். இதை மேபி ஈரான் ஏவி இருப்பாங்க, இல்லை அப்படின்னா ஹூத்திஸ் ஏவி இருப்பாங்க. ஸோ அதை சுட்டு தள்ளியிருக்காங்கன்றதை வந்து இந்திய கடற்படை இது வரைக்கும் எந்த இடத்துல மென்ஷன் பண்ணலை. ஆனால் ஒரு இமேஜின் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கு. இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இதை தாண்டி என்ஜின் மேட்டருக்கு நம்ம வருவோம். என்ஜினை பொறுத்த வரைக்கும் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது சுத்தமாக தெரியல. நீங்க ஒரு வாரம் நியூஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெனரல் எலக்ட்ரிக்கும் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடும் இணைந்து இந்த என்ஜின் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு போட்டிருக்கோம். இன்னொரு வாரம் படிச்சீங்க அப்படின்னா டிலேஸ் இருக்கும்னு போட்டிருக்கோம். இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ninety percentage of the engines are delayed அப்படின்றது தான் நமக்கு கிடைச்சிருக்கு. தொண்ணூறு சதவீதம், அதாவது பத்து என்ஜின் வர வேண்டிய இடத்துல ஒன்பது என்ஜின் வரல, ஒரு என்ஜின் தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ஸ்ல ஏற்கனவே ஹேல்ல இருக்கிற பிரச்சனையெல்லாம் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா தேஜஸ் மார்க் ஒன் ஏ இன்னும் டிலே ஆகும் அப்படின்றது ரொம்ப வருத்தம் தரும் வகையில் இருக்கு. ஸோ இது ஒரு மேஜரான கன்சர்ன் நமக்கு. இப்போ இந்த கன்சர்னை எப்படி நம்மளால சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற வழியே கிடையாது. அமெரிக்கன்ஸ் கூட இன்னும் டீப்பாக நம்மளோட டிஃபென்ஸ் டைஸை கொண்டு போய் ஆகணும். ஆனால் அமெரிக்கன்ஸை நம்பி போனோம் அப்படின்னா ஃபியூச்சரில் நம்ம நிறைய இடத்துல பின்னுக்கு தள்ளப்படுவோம். நம்மளோட நேஷனல் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றத வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவங்களோட நேஷனல் இன்ட்ரெஸ்டோட அது ஒத்து போனால் மட்டும்தான் இதுக்கு வந்து ஒத்துக்குவாங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் போய்கிட்டு இருக்கிறப்ப இது நமக்கு நல்ல ஒரு ஃபியூச்சர் மாதிரி இது தெரியல. அமெரிக்கன் என்ஜின்ஸ் என்னதான் அது பெட்டராக இருந்தாலும் ரிலையபிளாக இருந்தாலும் அதை நம்புறதுல நமக்கு பிரச்சனை வருமோ அப்படின்றது இப்போது நடந்துகிட்டு இருக்கிற சில சினாரியோஸின் மூலமாக நம்ம பார்க்க முடியுது. ஈவன் நம்மளோட சேனலை நம்மளே தெளிவாக பேசியிருப்போம். இப்போ இருக்கக்கூடிய இந்த அமெரிக்கன் என்ஜின் மாதிரி ஒரு ரிலையபிளான பிளாட்ஃபார்மு ரஷ்யன்ஸ் கிட்ட கிடையாது. நம்ம ரஷ்யன் கிட்ட போய் கேட்கலாம், கண்டிப்பாக அவங்க நமக்கு என்ஜின் கொடுப்பாங்க. பட் இதே மாதிரி ஒரு என்ஜின் நம்ம அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியாது. அது இன்ஃபீரியராக தான் இருக்கும். ஸோ டெக்னாலஜிக்கலி சூப்பீரியரான ஒரு என்ஜினை நம்ம உள்ளே கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு தூரம் பண்ண வேண்டியதாக இருக்குன்னு பாருங்க. அந்த ஒரு வடிவேல் காமெடி இருக்கும், ஒரு சாங் இன்றைக்கு எவ்வளோ வேலை பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரி இவ்வளோ ஜியோ பொலிட்டிக்கல் கஷ்டங்களை மீறி தான் அந்த என்ஜின்ஸை கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. பட் எல்லாத்துக்கும் ஒரு எல்லை தான் இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறையவே தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிவி பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.